அனைவருக்கும் வணக்கம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கிங் ஜார்ஜ் மருத்துவ பல்கலைக்கழகம் அமைந்துள்ளது. இங்கு முப்பத்தி எட்டு வயதான பெண் ஒருவர் உடல் நலமில்லாத தனது கணவரை சேர்க்க கடந்த புதன்கிழமை இரவு வந்துள்ளார். அவர்கள் பார்க்க வேண்டிய மருத்துவர் அடுத்த நாள் காலையில்தான் வருவார் என்பதால் அன்று இரவு கணவன் மற்றும் மனைவி அங்கேயே தங்க முடிவு செய்தனர். பின்னர் இரவு பத்து மணிக்கு மருத்துவமனை செக்யூரிட்டி சிவக்குமார் என்பவர் அந்த பெண்ணிடம் ஏன் இங்கு தங்கியிருக்கிறீர்கள் என விசாரித்து விட்டு சென்றுள்ளார். பின்னர் அரை மணி நேரம் கழித்து மீண்டும் அங்கு வந்த சிவக்குமார் அப்பெண்ணிடம், கேண்டீனில் சாப்பாடு இருக்கிறது, நீ மட்டும் வா, பார்சல் வாங்கி தருகிறேன் என அழைத்திருக்கிறார். அவரும் நம்பி போக அங்கு ஏற்கனவே மற்றொரு செக்யூரிட்டியான சந்தோஷ், லிப்ட் பணியாளர் வினய் ஆகியோர் இருந்துள்ளனர். மூவரும் அந்த பெண்ணை மிரட்டி கூட்டு பலாத்காரம் செய்துள்ளனர். இதன் பின்னர் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் தருகிறோம், இதை வெளியில் யாரிடமும் சொல்லாதே எனவும் மிரட்டியுள்ளனர். ஆனால் இதை ஏற்காத பாதிக்கப்பட்ட பெண்ணும் அவர் கணவரும் போலீசில் புகார் அளித்துள்ளனர். இதையடுத்து சிவக்குமாரை கைது செய்துள்ள போலீசார் பாதிக்கப்பட்ட பெண்ணை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். தீய செயல்களின் பிறப்பிடமாக மாறி வருகின்றனவோ மருத்துவமனைகள். நன்றி.